இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான எச்சரிக்கையான ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஷேர் பண்ணுறதை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னத்தை பார்க்க போகிறோங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இன்ட்ரோவில் தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது நடக்குது. இந்த மாதம் ஒரு எச்சரிக்கையான மாதம். ஏன்னா இந்த மாதத்தில் முக்கியமான கிரகணமானது நடக்க போகுது. ஆல்ரெடி ஒரு கிரகணமானது செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு நடந்தது. அன்னைக்கு நடந்த கிரகணமானது இந்த ஆண்டுடைய இறுதி சந்திர கிரகணம். இப்போ அடுத்ததாக இன்னொரு ஒரு கிரகணம் நடக்க இருக்கு. அது என்ன கிரகணம்னா சூரிய கிரகணம். இந்த ஆண்டுடைய இறுதி கடைசி சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய ஐந்தாம் நாள் கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஆக்சுவலி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகாலயபட்ச அமாவாசை. இந்த அமாவாசையில் சூரிய கிரகணமானது வலுவாக நடைபெற போகுது. இந்த கிரகணம் நடைபெறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் சூரிய கிரகணத்துடைய பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த சூரிய கிரகணத்தினால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதாவது கிரகணத்திலிருந்து உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதை இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி நடைபெறக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியுமா தெரியாதா, இந்த கிரகணம் நடக்கிறதுனால என்ன விஷயம்லாம் நீங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்ல இதை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ இந்த சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வலுவாக நிகழ்கிறது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா தெரியாது. இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகாலி அமாவாசையில் நிகழ்கிறது. நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் நடக்கிறதுனால இந்தியாவில் இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பார்க்க முடியாது. ஆக்சுவலி இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் கடந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு நிகழ்ந்தது. அதே நாளில் தான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சி அடைந்தார். இதன் காரணமாக இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமைந்தது. இருப்பினும் இந்த முதல் சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியவில்லை. இப்போது இந்த ஆண்டின் இரண்டாவது கடைசி சூரிய கிரகணம் கூடிய விரைவில் நிகழப்போகிறது. இந்த இரண்டாவது சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வலுவாக நிகழப்போகிறது.
இந்திய நேரப்படி இந்த சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு தொடங்கி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்குமே நடக்க போகுது. செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை மூணு இருபத்தி நாலு மணி வரைக்கும் நடக்க போகுது. இரவில் இந்த சூரிய கிரகணம் ரெண்டாவது ஏற்படுறதுனால இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியாது. ஆனால் இந்த ஆண்டின் இறுதி சூரிய கிரகணம் வந்து America, Australia, New Zealand, Fiji மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடல் போன்ற பகுதிகளில் மட்டும் காண்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு வானத்தில் என்ன நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு மறையும் இருளும் ஏற்படும். அதாவது கிரகண நேரத்தில் இருள் சூழ்ந்து வானத்தில் காணப்படும். சூரிய கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் மறைந்து இந்த நாளில் காணப்படும். இதுதான் சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. கோள்கள்லாம் வந்து சுற்றி வரும்போது சூரியன் ஒளி பூமியின் மீது படாதவாறு நடுவில் நிலவு வந்து மறைத்து கொள்ளும். இதனால் சூரிய கதிர்கள் பூமியின் மீது சில மணி நேரங்கள் படாமல் இருக்கும். இந்த ஒரு நிகழ்வு தான் இப்போ நடக்க இருக்கு. இந்த நிகழ்வு நடக்கக்கூடிய அன்னைக்கு உங்கள் ராசிக்காரங்க செய்ய வேண்டிய விஷயங்களும் செய்யக்கூடாத விஷயங்களும் இருக்குது. அதில் கிரகணத்தின் போது ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியவை என்னங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. தர்பை அல்லது துளசி இலைகளை உணவு மற்றும் தண்ணீரில் போடணும். அதனால் கிரகணத்தின் போது எதிர்மறை தாக்கம் அதிகம் ஏற்படாமல் இருக்கும். கிரகணத்திற்கு பிறகு அவற்றை நீங்கள் உட்கொள்ளலாம். ஸோ ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது இது. ரெண்டாவது, கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடணும். மூணாவது, வீட்டு பூஜரை கதவை மூடி வைக்கணும். ஏன்னா கோவில்கள் கதவுகள் மூடப்பட்டிருக்கும். இது மூணும் செய்ய வேண்டிய விஷயங்கள். அப்புறம் கிரகணத்தின் போது செய்யக்கூடாத விஷயங்கள் என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு, கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் எந்த சுபகாரியமும் செய்யக்கூடாது. அப்புறம் கிரகணத்தின் போது பயணம் செய்வதை ரெண்டாவது தவிர்க்க வேண்டும். மூணாவது, சூரிய கிரகணத்தின் போது உணவு சமைக்கவோ காய்கறியை நறுக்கிறதோ உரிக்கிறதோ போன்ற வேலை செய்யவோ உணவு உண்ணவோ கூடாது. அப்புறம் நாலாவது, கர்ப்பிணியாக இருக்கிறவங்க இந்த நேரத்தில் கத்தி, கத்திரிக்கோல் அல்லது கூர்மையான பொருட்கள் பயன்படுத்தக்கூடாது. அவற்றை கையில் எடுக்கவும் கூடாது. அப்புறம் ஐந்தாவது, கிரகணத்தின் போது ஊசியால் நூல் கோர்ப்பது, தையல் வேலை பார்ப்பது போன்றவை கூடாது. அதை நீங்கள் பண்ணாலும் ஆபத்து தான். ஸோ செய்யக்கூடாதது செய்ய வேண்டியதை எல்லாமே சொல்லிட்டேன். இதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு பலன்கள் என்னங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ கன்னி ராசி உத்தர ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்க ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு பாத முன்னேற்றம் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்து வரக்கூடிய இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த கிரகணத்திற்கு பிறகு நன்மைகள் ஏற்படும். ஜென்ம ராசிக்குள் சூரியன் சஞ்சரித்தாலும் ராசிநாதன் புதன் வந்து உங்களுக்கு ராசிக்குள் சஞ்சரிப்பதால் புதத்திய யோகம் உண்டாகி உங்கள் விருப்பங்கள் பூர்த்தியாக போகிறது. எதிர்பார்ப்புகள் நிறைவேறப் போகிறது. புதிய சொத்து, வசதி வாய்ப்பு, செல்வாக்கு, அந்தஸ்து என்ற கனவு நனவாகும். ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய யோகக்காரகன் வந்து ராகு வந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை வழங்குவார். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். வம்பு வழக்குகள் என்றிருந்த நிலை மாறும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வழக்கு சாதகமாகும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் வந்து வருமானத்தை அதிகரிப்பார். குடும்பத்தில் நிம்மதியை வந்து உண்டாக்குவார். பொன்பொருள் சேர்க்கைக்கு வழி அமைப்பார். உங்கள் திறமையை வெளிப்படுத்துவாங்க. கணவன் மனைவிக்குள் இணக்கத்தை ஏற்படுத்துவார். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவால் இதுவரை இருந்த நெருக்கடி மறையோ உங்களுக்கு யோகமானதாக இருக்கும் என்று சொல்லலாம். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் அஸ்தமில் பிறந்த கன்னிராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மனதில் தெளிவும் செயலில் உறுதியும் கொண்டு வாழக்கூடிய உங்களுக்கு எடுத்த வேலைகள் எல்லாம் இந்த டைம் வெற்றி பெறும். இந்த கிரகணத்திற்கு பிறகு ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு வேலை தொழிலில் வேலை வியாபாரம் போன்றவற்றில் நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலும் அவருடைய பார்வைகள் ரெண்டு நாலு ஆறு இடங்களில் உண்டாவதால் குடும்பத்தில் நிம்மதியானது நிலைக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். எதிர்பார்ப்பு நீங்கள் நினச்ச மாதிரியே பூர்த்தியாகும். வழக்குகள் சாதகமாகும். உங்கள் திறமையானது வெளிப்படும். அதுவும் குரு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வேலையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வருமானத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். வரவேண்டிய பணம் வரும். பெரியோருடைய ஆதரவு கிடைக்கும். சகோதரர்கள் ஒத்துழைப்பு உங்கள் வேலைகளை வெற்றியாக்கும். தன்னம்பிக்கை கூடும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். திருமண வயதினருக்கு வரன் வரும். ஆறாவது இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி வழங்குவார். ராசிநாதன் புதன் வந்து ஆத்மகாரகனோடு இணைந்து உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வார். சிலருக்கு புதிய ஒப்பந்தம் வந்து கிடைக்கும். வாங்க நினைத்த இடத்தை வாங்க முடியும். தொழிலை விருத்தி செய்வதற்கு கேட்டிருந்த பணம் கைக்கு வரும். பங்கு மார்க்கெட்டில் ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்த இறுக்கமான சூழல் மாறும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை உண்டாகும். பிள்ளைகளால் பெருமைப்படக்கூடிய நிலை சிலருக்கு ஏற்படும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனுடைய சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். செல்வாக்கு வெளிப்படும். உங்கள் நட்சத்திரக்காரங்களுக்கு இதுதான். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு கன்னிராசி சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பாத துணிச்சல் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடியவங்களுக்கு கிரகணத்திற்கு பிறகு செவ்வாய் ரெண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் குடும்பம் பண விவகாரங்களில் நெருக்கடி சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஞானக்காரகன் குருவின் பார்வை உங்களுக்கு கிடைக்கிறதுனால நெருக்கடி பிரச்சனைகள் உங்களை நெருங்காமல் போகும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சஞ்சாரம் முழுவதுமே சாதகமாக இருப்பதால் கடலில் மூழ்கியவர் கரையேறுவது போல் உங்கள் நிலை மாறும். கையில் பணப்பொருளோ நீண்ட நாள் கனவு நினைவாகும். சேமிப்பு உயரும். உறவினர் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். உதவி என கேட்டு வருபவர்களுக்கு உதவி செய்து அனுப்புவீங்க.
மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் எல்லாமே மாறும். துறை ரீதியாக வழக்குகளை முடிவு கிடைக்கும். எதிர்பார்த்த இடமாற்ற பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். திருமண வயதினருக்கு வரன் வரும். கூட்டு தொழில் முன்னேற்றம் அடையும். பிரிந்து சென்ற நண்பர்கள் தவறை உணர்ந்து உங்களை தேடி வருவாங்க. ராகுவின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வியாபார தொழிலில் ஏற்பட்ட போட்டி நெருக்கடி நீங்கும். உடல்நிலை முன்னேற்றம் அடையும். இழுபறியாக இருந்த வழக்கு சாதகமாகும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். ஸோ கன்னி ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப கிரகணத்திற்கு பிறகு என்ன மாதிரியான பலன்களை பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.